வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் மதுரையிலேருந்து சென்னை போகிற ஃப்ளைட் ஃபுல் ட்ரிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இதுதான் நம்ம போகிற ஏர் இந்தியா ஃப்ளைட். வாங்க உள்ளே ஏறலாம் ஃப்ளைட்டுக்குள்ளே. ஏர் இந்தியான்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வாங்க பார்ப்போம் நம்ம ரைடு எப்படி இருக்குன்னு. போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு.
சொல்லுங்க.
ஃப்ளைட்டு உள்ளுக்குள்ளே ஏறியாச்சு. பயந்துடாதீங்க, எதுவும் தீ எரியுதான்ட்டு. ஏசி ஆன் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் விண்டோ சீட் தான். வாங்க போவோம். நம்ம சீட் நம்பர் இந்த கார்னரில் இருக்கிறது தான் நம்ம சீட்டு, 18F. வாங்க போகலாம். நம்ம சீட்டுக்கு வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் விண்டோ சீட் பாருங்கள், ரெக்கைக்கு பக்கத்தில் நம்ம பின்னாடி உட்காந்துருக்கோம் ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் மதுரை டு பாம்பே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் கிளம்பிடும். உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம ஃப்ளைட்டு மதுரையிலேருந்து பாம்பே போகும். ஆனால் இடையில சென்னையில் இறங்கிட்டு சென்னையில் இறங்குறவங்கள இறக்கி விட்டுட்டு திருப்பி சென்னையிலேருந்து புதுசாக ஏறுறவங்கள ஏற்றிட்டு பாம்பே போகிறது இந்த ஃப்ளைட்டு. அதனால் இந்த வீடியோவில் மதுரையிலேருந்து சென்னை ட்ரிப்பை ஃபஸ்ட்டு பாருங்கள்.
Cabin crew to take positions.
அப்புறம் இன்னொரு வீடியோவில் சென்னை டு பாம்பே தனியாக எடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
विमान में शौचालय की स्वच्छता बनाए रखने में हमारी मदद करने के लिए हम आपसे अनुरोध करते हैं के आइल्स निकलते समय सावधानी बरतें। धन्यवाद।
இப்போ நம்ம லஞ்சு சர்வீஸ் பண்ணுறாங்க.
नमस्ते, हमें विस्टा।
ஒரு 40,000 அடி உயரத்தில் லஞ்சு சாப்பிட போகிறோம். லஞ்ச் வாங்கியாச்சு. வாங்க, சாண்ட்விச் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சென்னை வந்தாச்சு. சென்னையில் லேண்ட் ஆக போகிறோம். சென்னை பீச்சை பாருங்கள். லேண்ட் ஆகிறப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்சைட் ஆல்மோஸ்ட் லேண்ட் ஆக போகிறோம். சேஃபாக சென்னையில் லேண்ட் ஆயாச்சு. ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.